எல்லோருக்கும் வணக்கம். ரெங்கா சமைத்தது ருசித்தது சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மாசி மாதம் பௌர்ணமிக்கு அம்பாளுக்கு செய்யக்கூடிய நைவேத்தியமான பால் பாயாசம் எப்படி செய்யலாம், அதாவது கோயிலில் கொடுக்குற சுவையில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஒரு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கோம். எந்த பச்சரிசினாலும் எடுத்துக்கலாம். பாசுமதி அரிசி, ஜீரகச்சம்பா அரிசி அல்லது பொன்னி பச்சரிசி. புழுங்கல் அரிசி எடுக்கக்கூடாது. நெய்வேத்தியத்துக்கு எப்போவுமே புழுங்கல் அரிசி நம்ம உபயோகப்படுத்தக்கூடாது. பத்து அப்படின்னு சொல்லுவாங்க அதை. அதனால் பச்சரிசி எதுனாலும் பரவாயில்ல, ஒரு கப் எடுத்துக்கிறோம். இதுக்கு வந்து ஒன்றையிலேருந்து ரெண்டு பங்கு அளவுக்கு நம்ம சுகர் எடுத்திருக்கோம். வெல்லமும் எடுத்துக்கலாம். ஆனால் பால் பாயசம்னா பொதுவாக சுகரில் தான் செய்கிறது வழக்கம். அஞ்சு பங்கு பால், அஞ்சு கப்பு பால். இது முதல்ல வேக வைக்கிறதுக்கு ஒரு பங்கு தண்ணியுமா சேர்த்து வேக வைப்போம். அடுத்தாற் போல் இது வெந்ததுக்கப்புறம் அதை குழைக்கிறதுக்காக ஒன்றுலேருந்து ரெண்டு பாலோ இல்லை பாலும் தண்ணியமாவோ சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் இதில் ஏலக்காய் ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்ப்போம். பச்சை கற்பூரம் அரை சிட்டிகை. ரொம்ப போட்டிங்கன்னா வாசனை கசப்பாகவும் ஆயிரும், கொஞ்சம் ரொம்ப வாசனையாக இருக்கும், சாப்பிட முடியாது. அதனால் அதை பார்த்து போட்டுக்கணும். இப்போ எல்லாமே நம்ம தேவையான பொருட்களை பார்த்துட்டோம். செய்முறை விளக்கத்தை இப்போ பார்த்துடலாம். ஒரு கப்பு பச்சரிசியை ஒரு பாத்திரத்தில் போட்டு ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சிட்றோம். தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கோம். அடுப்பில் அடுப்பை பற்ற வச்சுட்டு எந்த பாத்திரத்தில் சமைக்க போகிறோமோ அதே பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல நெய், அதாவது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய், அந்த நெய்யை சேர்த்துருக்கோம். அதில் முந்திரி பருப்பு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நம்பர், அது செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கணும். இப்போ நல்லா செவந்து வருது. முக்கால்வாசி செவந்த உடனே எடுத்து வச்சுருந்த பத்து கிஸ்மிஸ் பழம், ட்ரை கிரேப்ஸ், அதையும் சேர்த்துட்டோம். அது நல்லா உப்பி வரணும். உப்பி வந்த உடனே ரெண்டையும் எடுத்து ஒரு கிண்ணத்தில் தனியாக எடுத்து வச்சிட்டோம்.
இப்போ பாத்திரத்தில் மீதம் இருக்கிற நெய் இருக்குது, அதோட ஊற வச்சுருந்தோம்ல அரிசி, அந்த அரிசியை எடுத்து நல்லா கொஞ்சம் செவக்கிற அளவுக்கு வறுத்து விடணும். இது வந்து ஒரு சிலர் வந்து முதலையே வறுத்துட்டு அப்புறம் கழுவி ஊற வைப்பாங்க. அப் அந்த சமயம் நெய்யினுடைய வாசனை எல்லாம் போயிடும். அதனால் முதல்ல ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமேலு நம்ம வறுத்தோன்னா நெய் வாசனையும் போகாது, நல்லாவும் வெந்துடும். நல்லா வெந்ததுக்கப்புறம் பால் அதை அஞ்சு கப்பு இந்த அரிசியோட சேர்த்துக்கிறோம். ரெண்டு, மூணாவது கப்பு சேர்த்தாச்சு, நாலு, கடைசியாக அஞ்சாவது கப்பும் சேர்த்துட்டோம். இதோட தனி பால் மட்டும் வச்சா வேகிறது கஷ்டம். அதனால் ஒரு பங்கு தண்ணி சேர்த்துருக்கோம். இது எல்லாத்தையும் சேர்த்து அடியிலெல்லாம் ஒட்டி இருக்கிற அரிசி எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்து குக்கரோட மூடியை போட்டு விசிலும் போட்டுறணும். மூடியாச்சு. அஞ்சு விசில் வரட்டும். நல்லா குழைய வேகணும். அஞ்சோ ஆறு விசில் கூட விடலாம். உங்கள் அரிசியோட வேகிற தன்மையை பொறுத்து அஞ்சு ஆறு விசில் பார்த்து விட்டுக்கோங்க. நல்லா வேகலைன்னா திருப்பி கொஞ்சம் தண்ணியோ பாலோ சேர்த்து வேக வச்சு எடுத்துருங்க. இப்போ நல்லா ப்ரெஷர் இறங்கின உடனே ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். நல்லா குழைய வெந்திருக்கு. நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் கலர் வந்து நல்லா பிங்கிஷாக இருக்கும். பால்லே வெந்திருக்கு இல்லையா, அதனால் அந்த காலம் இதை கறி அடுப்புலேயே போடுவாங்க. குமிட்டி அடுப்பில், கறி அடுப்பில் போடுவாங்க. அப்போ வந்து இன்னும் நல்லா கலரு ரொம்ப அழகாக இருக்கும். இப் இதுக்கு தேவையான அளவுக்கு சுகரை சேர்க்குறோம். ஒன்றரை பங்கு அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கேன். ஒன்றையிலேருந்து ரெண்டு வரைக்கும் உங்கள் வீட்டு இனிப்புக்கு தகுந்தா போல் சேர்த்துக்கலாம். இப் நல்லா கெட்டியாக இருந்த பாயசம் கொஞ்சம் சுகர் சேர்த்த உடனே நீத்து போய் வரும்.
அது கெட்டிப்பட்ட உடனே இன்னும் கொஞ்சம் போல் பாலோ பாலும் தண்ணியுமாவோ சேர்த்துக்கலாம். அதாவது குடிக்கிற பதத்துக்கு பாலும் தண்ணியும் சேர்க்கணும். ஏலக்காய் பொடி சேர்த்துட்டோம். நல்லா ஒன்று சேர்த்து கிண்டி விடுறோம். நல்லா ஒரு கொதி கொதிக்கணும். வறுத்து வச்சுருக்க கேஷ்நட்டு, ரேசின்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துட்டோம். பச்சை கற்பூரம் அரை சிட்டிகை மட்டும் சேர்த்து நல்லா அதை பொடி பண்ணி சேர்த்து விட்டுறணும். நல்லா கொதி வருது. நல்ல ருசியான மாசி பௌர்ணமி பாயாசம், பால் பாயாசம் ரெடி ஆயிருச்சு. இது வந்து எல்லா விதமான விசேஷங்களுக்கும் அம்பிகை வந்து பாயாசன்ன பிரியா. அதனால் அம்பிகைக்கு நம்ம என்றைக்கு நைவேத்தியம் வைக்கணும்னு நினைக்கிறோமோ ஈஸியாக வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை வச்சு அம்பிகைக்கு பிரியமான பால் பாயாசத்தை ஈஸியாக செய்தரலாம். இதில் குங்குமப்பூ வச்சு அலங்கரிச்சிருக்கோம். அது கொஞ்ச நேரத்தில் நல்ல கலரையும் கொடுக்கும். இப்போ அம்மனுக்கு அம்பாளுக்கு உகந்த பால் பாயாசம் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் ஒரு தடவை இது செய்து பாருங்கள். நல்லா ரிச்சாக டேஸ்டியாக இருக்கும். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.